கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களோட ஒரு சின்ன ஒரு வேண்டுகோளோட இந்த வீடியோ ஒன்றை நான் போடணும்னு ஆரம்பிக்கிறேன். என்றால் உங்களுக்கு தெரியும், அந்த election நேரம், அதாவது வந்து election நொமினேஷன், உள்ளூராட்சி சபை தேர்தல் நொமினேஷன் நேரம், நான் உங்களுக்கு ஒரு இதொன்றை போட்டிருந்தேன். நான் என்றால், இந்த தடவை என்னுடைய நொமினேஷன் பேப்பர்ஸ் வந்து கேன்சல் ஆகின்ற பட்சத்தில் நான் கேட்டிருந்தேன் மக்களுக்கு. இப்போ மக்கள் என்னிட்ட கேட்பாங்க, டாக்டர் உங்களுக்கு போட வேண்டிய வாக்குகளை உங்களுக்கு போட இல்லாமல் போனால் யாருக்கு போடுறதுன்னு கேட்பார்கள். ஸோ அப்படியான நேரத்தில் நான் அவர்களுக்கு ஒரு தெளிவான ஃபைலை வழங்கியிருந்தேன். நான் தற்போதைய நிலைமையில தமிழருக்கு இருக்கிற அடுத்த ஆப்ஷன், இப்போ என்ன பிடிச்ச ஆக்களுக்கு என்னுடைய வாக்குகளை வழங்குவது யாருக்கு என்று கேட்கிற இன்னொரு ஆப்ஷன்ஸ் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் அவர்களுடைய உள்ளூராட்சி சபை தேர்தல் வாக்காளர்களுக்கானது என்று சொல்லியிருந்தேன். ஆனால் அதில் ஒரு சில விடயங்களை என்னுடைய பொதுமக்கள் வந்து எனக்கு அனுப்பியிருக்கிறாங்க. டாக்டர் நீங்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் கட்சிக்கு போட சொன்னீங்க, பட் அதில் நிற்கிற ஆட்கள் சம்பந்தமா உங்களுக்கு தெரிஞ்சுதான் அந்த கருத்துக்களை சொன்னீங்களாண்டு. உண்மை என்னென்றால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் அவர்களுடைய என்ன சொல்றது, அவருடைய மேற்பார்வைக்கு கீழே இருக்கிற ஒரு அணி இதுவரைக்குமே விமர்சனங்கள், அதாவது ஊழல் என்ற ஒரு விமர்சனங்கள் வராத ஒரு அணியாக தான் இருந்திருக்கின்றதான் நான் நினைக்கிறேன். ஆனால் அதில் கௌரவ கஜேந்திரன் உட்பட, கௌரவ சுகாஸ் உட்பட, மற்றது இன்னொரு பேர் உண்டு, பேரோ அவர்களுடைய தனிப்பட்ட இதுகள் எனக்கு தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு தான் அந்த கையை காட்டியிருந்தேன். ஸோ அதில் எனக்கு மக்கள் என்ன கேட்டிருக்கிறார்கள், டாக்டர் அது சில நேரம் பிள்ளையான தவறாக போவாதா என்ற மாதிரி கேட்டிருக்கார்கள். அப்போ நான் சொல்லியிருக்கிறேன் என்னென்றால், அதுக்குரிய பொறுப்பு, அதுக்குரிய கடப்பாடு வந்து இருக்கிறது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு. ஸோ அவரிடம் ஒரு சின்ன வேண்டுகோள் என்னென்றா, இப்போ நாங்கள் ஒருபோதுமே ஒரு கட்சியில இணைஞ்சு செயற்படுறதுக்குரிய வாய்ப்புகள் வந்து இல்லை. அது தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். அது ஒரு கட்சியில இயங்குறதுக்குரிய வாய்ப்புகள் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் பொதுமக்கள் எனக்கு தந்த 92 விதமான 7800 பேர் ஓட் போடப்படுகின்ற ஒரு வாக்கெடுப்புல 92 விதமான மக்கள் எனக்கு சொல்லியிருந்தவர்கள், இல்லை நீங்கள் தனித்து இயங்கணும், உங்களுக்கு இன்னொரு அரசியல்வாதியின் சாயம் வரக்கூடாது, நீங்கள் தனித்து இயங்க வேண்டும் என்ற இதைத்தான் எனக்கு சொல்லியிருந்தார்கள். ஸோ அதன் அடிப்படையில நாங்கள் மக்களுடைய கருத்துக்காக நான் முடிவெடுத்திருக்கிறேன். எந்த முன்னாள் அரசியல்வாதியோ இனி வரப்போகின்ற தனி அரசியல்வாதிகளோட சேர்ந்து இயங்குகிறேன் என்ற ஒரு முடிவொன்றுக்கு வந்திருக்கிறேன். ஆனால் அவர்களோட நோக்கி ஒரு திசையில பயணிக்கலாம் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. அதுல முக்கியமான கட்சி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் கட்சின்னு நினைக்கிறேன் நான். அது என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம். என்னென்றால் அந்த ஒரு கொள்ளைக்காக ரெண்டு பேரும் இரு துருவங்களா அடிபடலாம், பட் ஒரு கொள்ளைக்காக அடிபடலாம். இப்ப அவரிட நான் கேட்கிற ஒரு பணிவான வேண்டுகோள் என்னண்டா, நாங்கள் ஒரு சில விடயங்களை கதைச்சு, நான் அவரோட நேர கதைப்பேன், இதுல வீடியோ போட்டு தான் மக்களுக்கு அவரோட கதைக்கொண்டு இல்லை. நான் இதை ஏன் சொல்லுகிறேன்னா, நான் அவரோட இது சம்பந்தமாக அடுத்தடுத்து வருகின்ற பாராளுமன்ற அமர்வுகளின் போது அவர் பக்கத்து கதிரை தான் அவருடைய கதைப்பதற்காக இருக்கிறேன். ஸோ அதை முன்கூட்டியே மக்களுக்கு சொல்லுறதுக்குரிய காரணம், மக்கள் அதுக்குரிய பிரதிபலிப்பை அல்லது அது செய்யலாமா இல்லையா என்பதை சம்பந்தமாக எனக்கு விளங்கப்படுத்த வேண்டும் அல்லது எனக்கு அட்வைஸ் பண்ண வேண்டும் அல்லது மக்களுடைய அபிப்பிராயம் என்ன என்பதை பற்றி தான் என்னுடைய இந்த வீடியோ அமைந்திருக்கிறது. ரெண்டாவது, இப்ப நான் கைகாட்டி இருக்கிறேன் உள்ளூராட்சி சபை தேர்தலில் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திட்ட நீங்கள் அவர்களுடைய கட்சிக்கு, எனது கட்சிகள் இப்ப உதாரணத்துக்கு தெரியும், இப்ப யாழ்ப்பாணம் இன்னும் இழுபறியில தான் இருக்குது. 11 பேர், நான் போட்ட 11ல 10 இழுபறியில தான் இருக்கு. இப்ப பருத்தித்துறையை பொறுத்த வரைக்கும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தனியே இயக்க போறார், நாங்கள் தனியா இயங்க போறோம். ஆனால் இப்ப வழக்குகள் நடந்து கொண்டிருக்கிறதால தற்காலிகமாக எனக்கு சொல்ல இயலாத இந்த வழக்குகள்ல என்ன பதில் வரப்போன்ற இன்றைய தினம் இந்த வழக்குகள முடிவுகள் நாளைய தினம் வரும். மற்றது இந்த தேர்தல் ஆணையாளரும் மற்றது வழக்கு போட்டவர்களும் தாங்கள் ஒரு நெகோசியேஷன் பண்ணுகிறோம் என்கிற நிலைமைக்கு வந்திருப்பதாக தெரிகிறது. அதன் அடிப்படையில பார்த்தா திரும்பவும் யாழ்ப்பாணத்துல எங்களுடைய நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பங்கள் மறுபடியும் ஏற்றுக்கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் அங்கே இருப்பதாக தெரியுது. அப்படியான சந்தர்ப்பத்துல நாங்கள் என்ன செய்யலாம் என்றால், கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திட்ட உதாரணத்துக்கு நான் வெல்லுவதாக இருந்தால், யாழ்ப்பாணத்திலே நான் வென்றால் என்னுடைய கட்சி ஆட்சி அமைக்க கஷ்டமாக இருந்தால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய கட்சியில இருந்து வருகின்ற மாநகர சபை உறுப்பினர்களையோ சாவகச்சேரியில இருக்கிற நகர சபை பிரதேச சபை உறுப்பினரோட சேர்ந்து ஒரு அரசாங்கத்தை அமைச்சு அவர்களோட சேர்ந்து ஒரு கூட்டணியாக அந்த உள்ளூராட்சி சபைகளை அமைப்பதுதான் நோக்கம் ஒழிய அவருடைய கட்சியில போய் சேர்றனோ அவரோட சேர்ந்து அந்த கூட்டணியிலோ சேர்ற எந்த இதுகளும் இல்லை. சோ அது சம்பந்தமாக மற்றது ஒரு முக்கியமான விடயம் என்னென்றால், இப்ப அவர் சில எடுக்கிற நடவடிக்கைகள் வந்து என்னுடைய கருத்தியலுக்கு ஒற்று போவதில்லை. உதாரணத்துக்கு இந்த தையிட்டி விகாரை சம்பந்தமாக வழக்குகளை போட்டு வின் பண்ண இல்லாத ஒரு ஒன்றை அவர் வந்து ஆர்ப்பாட்டங்களால் எடுக்கிறதுல எனக்கு எந்த இதுவும் இல்லை. ஆனால் மேபி அவருடைய கட்சியில அடுத்தடுத்த படியில இருக்கிறார்களுக்கு என்னுடைய கருத்துக்கு வந்து ஆதரவு இருக்கலாம். அதே மாதிரி என்னுடைய கட்சியில அடுத்தடுத்த கட்சியில இருக்கிறார்களுக்கு இருந்தாக்களுக்கு இல்ல அதை உடைக்க வேணுங்கிற ஆதரவுகள் இருந்திருக்கலாம், இருக்கலாம் இப்பவும். அது சம்பந்தமாக நாங்கள் ஆழமாக நாங்களும் அவற்றை கட்சியும் சேர்ந்துதான் தீர்மானிப்பதை ஒழிய நாங்கள் ஒரு தன்னிச்சையான நான் எடுக்கிற முடிவுகளை அவரை பாதிக்காதவாறும் அவர் எடுக்கிற முடிவுகள் எங்களை பாது. ஆனால் என்ன பிரச்சனை இதுல, கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோட நான் முழுமையாக சேர்ந்து இயங்க முடியாமைக்குரிய முக்கியமான காரணம் என்னென்றால் எங்களுடைய மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் இருப்பது. ஸ்ரீதரன் ஐயாண்ட இந்த ஏமாற்று கொள்கையில என்னால ஒரு நாளுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. உதாரணத்துக்கு பார் வழங்கப்பட்டது கிளிநொச்சியில். அந்த பார் உரிமையாளர்களுடைய பேரை லிஸ்ட போட்டிருக்கிறார்கள். அதை ரெக்கமெண்ட் பண்ணினவர்களுக்குரிய பேரை கிளிநொச்சியில போடல. அது யாருன்னு எங்களுக்கு தெரியாது. ஸ்ரீதரன் ஐயா வழங்கியிருக்கலாம், சுமந்திரன் ஐயா வழங்கியிருக்கலாம், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வழங்கியிருக்கலாம். யார் அதை ரெக்கமெண்டேஷன் வழங்கினார்கள் என்று யாருக்குமே தெரியாது. இவன் சாணக்கியன் வழங்கியிருக்கலாம். யாரோ ஒரு அரசியல்வாதியின் ரெக்கமெண்டேஷன் இல்லாம அது வழங்கப்பட்டிருக்காது என்பதுதான் உண்மை. உங்களுக்கே தெரியும், எங்களுடைய கௌரவ முன்னாள் மாகாண சபை முதலமைச்சர் விக்னேஸ்வரன் அவர்கள் ரெக்கமெண்டேஷன் கொடுத்ததை தான் ஒரு குடும்ப வாழ்வாதாரம் இல்லாத பெண்ணுக்கு பார் ஒன்றை வைப்பதற்கு ரெக்கமெண்டேஷன் கொடுப்பதாக ஒரு நீதியமைச்சர் நீதியரசர் சொல்லியிருப்பது கூடிய வேடிக்கைக்குரிய விடயம். நாங்கள் அதுகள் சம்பந்தமாக சிலாகிக்க விரும்பவில்லை, ஏனென்றால் அந்த கட்சியில் இருக்கிற மெட்டாக்களை பாதிக்கும் என்பதால நாங்கள் இந்த கருத்துக்களையும் சொல்ல விரும்பவில்லை. இங்கே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் தன்னுடைய அரசியல் நிலைத்திருத்தலுக்காக, தன்னுடைய ஃபியூச்சருக்காக அவர் ஆடுகின்ற அந்த சின்ன சின்ன விளையாட்டுகள், உதாரணமாக jaffna டிசிசி மீட்டிங்கிலே யாரையும் பற்றி கதைக்க கூடாது என்று அவர் சொல்லுகின்ற அந்த ஒன்றிரண்டு விடயங்களுக்காக அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால் ஒரு அரச இயந்திரத்தை நெறிப்படுத்தி கொண்டு போற ஒரு முறைமையை தடுக்கிறார். உதாரணத்துக்கு ஒரு பெரிய ப்ரொஜெக்ட் உண்டு, 35 பில்லியன் ப்ரொஜெக்ட் உண்டு. கிளிநொச்சியிலிருந்து இங்க தண்ணியை கொண்டு வாரீங்கன்னு என்றால் அது 35 பில்லியன் ப்ரொஜெக்ட் 31 பில்லியன் ஆகியும் இந்த முறை பார்த்து 50 பில்லியன் ஆகி, பில்லியன் மில்லியன் அல்ல, எம் அல்ல, பி பில்லியன் என்றால் 1000 மில்லியன் தான் ஒரு பில்லியன். அப்படி 50 பில்லியன் ஆகியும் தண்ணி இனம் மீசாலைக்குங்கால வரையிலன்றதை நான் கேள்விகள் கேட்டது, நிக்க வச்சு கேள்விகள் கேட்டது. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனுக்கு பிடிக்கவில்லை என்றால் அவர் வந்து அந்த அபிவிருத்தியில அவருக்கு எந்த அக்கறையும் இல்லை என்றதுதான் சுட்டி காட்டுது. அதோட ஒன்றை நெறிப்படுத்தணும். இப்ப உதாரணத்துக்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்று நாங்கள் அங்க போய் இருக்கிறது மக்களோட குரல். மக்கள் 1000 மக்கள் வந்து குள்ளாரி கேட்கல, அது ஒரு அரசாங்க உத்தியோகத்தர்கிட்ட அதுக்கு என்ன நடந்தது இது என்ன நடந்ததுன்னு சொல்லி 1000 மக்கள் வந்து கேட்கல. அப்ப நாங்கள் தான் அது சம்பந்தமாக கேட்கலாம் என்றால் நான் கேட்க வேணும் அல்லது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் கேட்கணும். இந்த ரெண்டு பேரையும் கேட்க விடாம அவர் சும்மா எங்களை விஷப்பாம்புகள் என்று சொல்லிக்கணும். உங்களுக்கு தெரியும், கிளிநொச்சி நடந்த டிசிசி மீட்டிங்லையும் எழும்பி போயிருக்கிறார். அதான் உண்மை. சோ அதுகள் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் எங்கண்ட மக்களுடைய எதிர்கால அபிவிருத்தியையும் மொத்தமா மக்களுடைய செயற்பாடுகளையும் ஒரு கேள்விக்குரியதாக மாற்றி இருக்கிறது என்றதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை.